என்னை வாழ வைத்து கொண்டிருக்கும், என் நெஞ்சில் குடியிருக்கும் என் அன்பான இனிய உறவுகளே, நம்ம கதையும் கற்பனையும் டூ பாயிண்ட் ஓ சேனல் சில தவறுகளால் இனிமேல் போட இயலாதுங்க. கதையும் கற்பனையும் த்ரீ பாயிண்ட் ஓ தொடங்க போகிறேன். நாளை வந்துடும், நாளையும் நாளை மறுநாளும் வரும். கண்டிப்பாக நீங்கள் எல்லோரும் பார்த்து ஆதரவு இப்போ எப்படி எனக்கு ஆதரவு தெரிவிச்சிங்களோ அதே மாதிரி கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அது வரைக்கும் நம்ம Mehar View சேனலும் நம்ம சேனல் தான், அதில் நான் தொடர்ந்து போட்டுட்ருக்கேன். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. உங்கள் அன்பான ஒரு ஆதரவை நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன் பணிவன்போட. Thank you friends. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
இங்கே விஜய் துள்ளி குதிச்சுட்டு காவேரி எல்லாம் சந்தோஷம் பண்ணிட்டு கட்டி பிடிச்சிட்டு கிளம்பி பாட்டி வீட்டுக்கு போகிறாங்க. பாட்டி வீட்டில் போயிட்டு பார்த்தா, வாப்பா விஜய் என்னப்பா அதுக்குள்ளே வந்துட்ட அப்படிங்கிறாங்க. வந்தது இருக்கட்டும் பாட்டி, என்ன வேலை பாட்டி பண்ணி வச்சுருக்கீங்க, என்னப்பா பண்ணு? ஆ விடுதலை பத்திரத்தில் கையெழுத்து கேட்டிங்களா பாட்டி அப்படின்னு கேட்டோன்னே ஆ அப்படி போகிறாங்க. ஓ எல்லாம் சொல்லிட்டாங்களோ அப்படின்னு சொல்ல காய்ச்சி மூச்சுன்னு சண்டை வருதுங்க, சச்சரவு வருதுங்க. இது நிறையா பேசியாச்சு. அதுக்கப்புறம் உங்கள் வீடு வேணாம் சொத்து வேணாம்னு சொல்லி எல்லாத்தையும் எழுதி கொடுத்துட்டு, தாத்தா என்னை மன்னிச்சிருங்க தாத்தான்னு சொல்லிட்டு துணிமணியெல்லாம் பேக்கப் பண்ணுறாங்க. பண்ணிக்கிட்டு அப்படியே முதுகில் ஒரு பேக்கு, கையில் ஒரு சூட்கேஸோட கிளம்பிக்கிட்டு சிங்க நடை போட்டு சிகரத்தில் ஏறு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்துடுறாங்க. வந்து நிற்கிறாரு காவேரி அப்படின்னு சொல்லிக்கிட்டு அப்படியே எல்லாம் ஓடி வராங்க. என்னாச்சு என்னாச்சு, என்ன சூட்கேஸோடு வந்திருக்கீங்க? பாட்டியும் இந்த அவங்க அவங்க சித்தியும் போய் பேசிட்டு சமாதானப்படுத்திட்டு வரேன்ட்டு போனீங்க, என்னங்க ஆச்சு அப்படிங்கிறாங்க. அவங்களாம் சமாதானம் ஆகுற மாதிரி தெரியல காவேரி, அதனால நான் அவங்கள ஒதுக்கிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளுக்க போறாரு. அப்படியே பார்க்குறாங்க. ஏ என்னடி உன் புருஷன் பெட்டி படிக்கோடு வந்திருக்காரு அப்படிங்கிறாங்க. அதாக்கா எனக்கு தெரியல, தள்ளு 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 காவேரி தள்ளு அப்படிங்கிறாங்க. தள்ளி தள்ளிக்கோ அப்படின்னு. சரி காவேரி நம்ம ரூம் எங்கே இருக்குது, இங்கே இருக்கா அப்படின்னு உள்ளார போகிறாங்க. ஆ ஆ அப்படின்னு பார்க்குறாங்க. என்னம்மா என்ன பார்க்குற, நீ கேள்விப்பட்டது இல்லையா வீட்டோட மருமகன் அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கியா, அதுதான் நான் அப்படிங்கிறாங்க. இனிமேல் நான் வீட்டோட மருமகன்ப்பா. என்ன அத்தை நான் இப்போ வேற ஆளாக இருக்கேன்னு சொல்லிட்டு விரட்டி விட்டுருவீங்களா அப்படிங்களா? ஐயோ தம்பி என்ன தம்பி அப்பெல்லாம் பேசுறீங்க? இல்லத்த இந்த காலத்தில் காசு பணம் தான் முக்கியம்னு. தம்பி எங்களை பார்த்தா நீங்கள் எப்படி பேசுறீங்க? நாங்கள் காசு பணத்துக்கு முக்கியமானு நினைக்கிறவங்களா? நினைக்க மாட்டீங்க அத்தை. ஒத்த பைசா வேணாம்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் எழுதி கொடுத்துட்டு மொத்தமாக நீங்கள் தான் வேணும்னு வந்திருக்கேன் அத்தை அப்படிங்கிறாங்க விஜய்.
அப்படியே வாயடைச்சு போய் நிற்கிறாங்க நம்ம காவேரி, நம்ம சாரதா பாட்டி எல்லாருமே. அத்தை என்ன என்னாச்சு? எனக்குன்னு இருக்கிறது இந்த சூட் கேஸும் இந்த பெட்டி மட்டும்தான். அதுக்கப்புறம் என் பொண்டாட்டி, அதுக்குள்ளே இருக்கிற என் புள்ள, இவ்வளோதான் என்னோட உலகம், ஏற்றுக்குவீங்களா அத்தை அப்படிங்கிறாங்க. ஐயோ மாப்பிள்ளை என்ன தம்பி நீங்கள் இப்படிலாம் பேசிக்கிட்டு, என் பொண்ணு மேலே உயிரே வச்சுருக்கீங்க, எங்களை விட நீங்கள் இவ்வளோ பாசமாக இருக்கீங்க. இந்த தாய் தகப்பன் மாதிரி உங்களை வளர்த்துருக்காங்க தாத்தாவும் பாட்டியும். அவங்களெல்லாம் வேணான்ட்டு சொத்து பற்றி எல்லாத்தையும் வேணான்ட்டு வந்திருக்கீங்கன்னா நீங்கள் எவ்வளோ பெரிய மனுஷன். ஐயோ நான் தெரியாமல் தப்பு பண்ணிட்டேனே தம்பி, என்னை மன்னிச்சிருங்க தம்பின்னு அப்படியே காலில் விழுகிறாங்க. அத்தை அப்படிங்கிறாங்க. என்னை மன்னிச்சிருங்க தம்பி, அத்தை புள்ள காலில் அம்மா விழுகக்கூடாது அத்தை அப்படின்னு கையை தூக்குறாங்க பிடிச்சி. ஐயோ மறுபடியும் என்ன நக்கிறீங்களே மாப்பிள்ளை தம்பி அப்படின்னு காலில் விழுகிறாங்க சாரதா. அத்தை ஏன் அத்தை நீங்கள் பிள்ளையா நினைக்கிறீங்க, அம்மாவா நினைக்கிறீங்க, நான் உங்களை ஒரு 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 துச்சமாக ஒரு தூசி அளவு கூட நினைக்கலையே
ஐயோ என்னை மன்னிச்சிருங்க மாப்பிள்ள அப்படிங்கிறாங்க. ஐயோ அத்தை நீங்கள் இப்படி காலில் விழுந்தா நான் அப்படியே என் உயிரை விட்டுருவனே அப்படிங்கிறாங்க. ஐயோ தம்பி அந்தளவுக்கு ஏன் மேலே பாசமாக இருக்கீங்களா, மறுபடியும் மறுபடியும் நீங்கள் ஒசந்துக்கிட்டே இருக்கீங்களே, என்னை மன்னிச்சிருங்க மாப்பிள்ளைன்னு காலில் விழுகிறாங்க. அம்மா காவேரி நான் ஓயாம ஓயாம குனிய முடியலம்மா, நான் பேசாமல் உட்காந்துடுறேன் அப்படின்னு விஜய் தரையில் உட்காந்துடுறாரு. தரையில் உட்காந்தோன்னே அங்கிட்டு பார்த்தீங்கன்னா காவேரியும் உட்காடுறாங்க, பாட்டி உட்காடுறாங்க, கங்கா குமரன் எல்லாருமே விஜய்க்கு பக்கத்தில் உட்காடுறாங்க. அப்படியே சாரதா உட்காந்துருது. அத்தை இனிமேல் உங்களுக்கு எந்திரிச்சு எந்திரிச்சு குனிய வேணாம், மொத்தமாகவே உட்காந்துக்குங்க. அப்போ எங்கள் அம்மா மொத்தமாக உங்கள் காலில் விழுக சொல்கிறீங்களா அப்படின்னு கங்கா கேட்குறாங்க. பாத்தியா கோதாவரிக்கு எவ்வளோ கொழுப்புன்னு. ஏ காவேரி இப்போ நீ தான் சொல்லணும், மாமனை விட்டு கொடுக்கக்கூடாதுடி அப்படிங்கல. அக்கா என்னக்கா என் புருஷன் பண்ணாரு, அம்மாவுக்கு முதுகு வலிக்குமேனு தரையிலே உட்காந்தாரு. அம்மா ஓயாம ஓயாம என்ன சொன்னாலும் கேட்க போகிறதில்ல, எங்கள் புருஷன் காலில் விழுந்து விழுந்து மன்னிப்பு கேட்டுக்கிட்டே தான் இருக்க போகிறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அடிச்சிருக்காங்க, அசிங்கப்படுத்திருக்காங்க, அவமானப்படுத்திருக்காங்க. அதனால அவங்க ஆயிரம் வாட்டி கூட காலில் விழுவாங்க, முதுகு வலிக்கும் இல்லையா, அதனால தான் என் புருஷன் உட்காந்துட்டாரு. நீ கேளுமா கேளுமா அப்படிங்கல. அடிப்பாவி பாட்டி சொல்கிறாங்க, இதுதான் சாக்குன்னு என் மருமவளை உன் புருஷங்களை விழுக சொல்றியா பாட்டி, அவங்க தான் ஆல்ரெடி விழுந்துட்டாங்களே, அப்புறம் ஒரு வாட்டி விழுந்தானே ஒன்பது வாட்டி விழுந்தானே, என்னம்மா உனக்கு மனசு குற்ற உணர்வா இருக்கிற வரைக்கும் நீ மன்னிப்பு கேளுமா, அப்போ தான் உன் மனசு ஃப்ரீ ஆகும். நான் சொல்கிறது தப்பா சரியாம்மா அப்படின்னு காவேரி கேட்குறாங்க. காவேரி கேட்டது தப்பா தவ சரியா அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லிடுங்க. ஏன்னா மனசுக்குள்ள ஒரு தவறு செஞ்சுட்டோங்கிற அழுத்தம் இருந்துச்சுன்னா வலிச்சுக்கிட்டே இருக்கும். அதை ஃப்ரீ ஆக்கிட்டா அதுக்காக காலில் விழுந்தானே மன்னிப்பு கேட்டானே அப்படியே லேசாயிரும் இல்லையா? அதைத்தான் காவேரி மேடம் சொல்கிறாங்க. அதை சாரதா புரிஞ்சுக்கிறாங்க. ஏய் எல்லாரும் வாயை மூடுங்க, ஏன் காவேரி சொல்கிறது கரெக்ட் தான், என் மனசு அழுத்தமாக இருக்குது, இப்போ பாதி குறைஞ்சிருச்சு, இன்னும் மீதி குறையிறதுக்கு அப்படின்னு காலில் விழுக போயில, ஐயோ அத்தை வேணாம் அத்தை அப்படின்னு சொல்லிட்டு காவேரி நீ கிளம்பு பாவம் உங்க அம்மா அப்படின்னு காவேரியை கூட்டிகிட்டு உள்ளுக்கு ஓடிடுறாரு.
விஜய் ஓடி போனோன்னே காவேரி பார்க்குறாங்க, சாரதா பார்க்குறாங்க. எப்படி ஒரு தங்கமான பிள்ளையா இருக்கான்ல, நம்ம காலில் விழுகிறத பொறுக்கக்கூடாதுன்னு ஓடிட்டான் அப்படிங்கிறாங்க. அம்மா நல்லவர்னு இப்பாவது புரிஞ்சுக்கிட்டியாம்மா அப்படிங்கிறாங்க. நல்லா தெரிஞ்சுக்கிட்டேன்டி, என்னை மன்னிச்சிருங்கடி எல்லாரும். அம்மா ஏம்மா மன்னிப்பு கேட்குற, அவரே உன்னை தப்பாக நினச்சிக்கல அப்படிங்கிறாங்க. சரிடி அந்த பிள்ளைக்கு என்னென்ன பிடிக்குன்னு பார்த்து பார்த்து சமைப்போமா அப்படிங்கிறாங்க. சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு என்னென்ன சமையல் பண்ணணுமோ அவ்வளவு சமைக்கிறாங்க. அப்படியே ரூம்குள்ளே உட்காந்து தலையில் படுத்துக்கிறாரு அவங்க, அதாவது காவேரி மடியில் படுத்துக்கிறாரு. படுத்துக்கிட்டு ஆ ஆ மணக்குதே அப்படிங்கிறாரு. என்னங்க நான் இன்னும் குளிக்கவே இல்லை, அடிச்சு பா நீ இன்னும் குளிக்காமல் இருக்கியா அப்படிங்கிறாங்க. ஆமாங்க நான் நாலு மாதம் ஆச்சு குளிச்சு. ஏய் நான் அதை சொல்லலை அப்படிங்கிறாங்க. நான் இந்த வாசனையை சொல்லலடி. ம் ஆ மணக்குது, என் மாமியார் நல்லா சமைக்குது அப்படிங்கிறாங்க. சரி சரி வாங்க சமைக்கிற இடத்துக்கு போவோம், ம் வா வா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேர் வர்றாங்க. வந்துட்டு சமைச்சிக்கிட்டு இருக்காங்களா. ம் ஏ கங்கா அந்த கரண்டி எடுடி, அதில் இந்தா இதை கொஞ்சம் உப்பு பார்த்து சொல்லு அப்படின்னு கொடுக்குறாங்க. டக்குன்னு அதை வாங்கி
ம் சூப்பராக இருக்கு அத்தை, உப்பு பக்காவாக இருக்குது அப்படிங்கல. ஏண்டி ஆம்பளை குரலை பேசுகிறேன்னு திரும்புகிறாங்க நம்ம விஜய். ஐயோ தம்பி நீங்களா? ஐயோ என்ன தம்பி நீங்களானா? நான் யார் பக்கத்து விட்டு அறக்கிற நான் கிரகத்துலேருந்து வந்திருக்கிறேன்னா? நான் உங்கள் தம்பி உங்கள் பிள்ளைமா அத்தை, நீங்கள் அதெல்லாம் நினைக்கக்கூடாது, கொடுங்க கொடுங்க என்ன டேஸ்ட்டு பண்ணணும் அப்படிங்கிறாங்க. அப்போல்லாம் இல்லை வேண்டாம் அப்படிங்கிறாங்க. ஐயோ ஏன் தம்பி அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ம் முட்டை தொக்கு செய்யணும் சூப்பராக இருக்கும் இருங்க அப்படின்னு வெங்காயம் தக்காளிலாம் எடுக்கிறாங்க நம்ம கங்கா. ம் கொடுங்க கொடுங்க நான் கட் பண்ணி தரேன். ஐயோ விடுங்க அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக நறுக்க உட்காந்துறாரு. காவேரி நீ வா. ம் என்ன பாவம் இன்னும் ரெண்டு மூணு சமையல் இருக்கும் போல இருக்கே, இவ்வளோ சமைச்சிட்டீங்க அப்புறம் இதெல்லாம் எதுக்கு? அதெல்லாம் உங்களுக்கு சுக்கா வறுவல் அது இதுன்னு செய்யணும்ல அத்தை, பேசாமல் போய் உட்காருங்க, நாங்கள் இருக்கோம்ல, நாங்கள் சமைச்சுக்கிறோம் அப்படின்னு சொன்னோன்னே தம்பி அட போங்க அத்தை, உங்கள் சாப்பாடெலாம் நான் நிறைய சாப்பிட்ருக்கேன் அத்தை அப்படிங்கிறாங்க. என்ன தம்பி சொல்கிறீங்க? ஆமாம் அத்தை, உங்களுக்கெல்லாம் தெரியாது, ஒரு வாட்டி நீங்கள் ஆம்லேட் போட்டுட்டு இருந்தீங்களா, ஒரு வாட்டி சுட்டு சுட்டு போடையில் ரெண்டு ஆம்லேட் காணோம், எங்கன்னு தேடினீங்களா? ஆமாம் ஒரு வாட்டி காணோண்டி தேடினேன் தான், அது எப்படி பேய் எடுத்துகிட்டு போயிருக்குன்னு காவேரி சொன்னா அப்படின்னோடனே காவேரி தின்றுருப்பான்னு நீங்கள் நினைக்கல அப்படின்னு விஜய் கேட்குறாங்க. அவள் தான் ஏற்கனவே ரெண்டு தின்னுட்டாலே, அவள் ரெண்டுக்கு மேலே திங்கவே மாட்டா, சின்ன பிள்ளைன்னு எனக்கு தெரியும். அப்படியே இருந்தாலும் இன்னொன்று திங்கலாம், ஆனால் நாலு திங்கிற அளவுக்கு அவள் வயிறு அதெல்லாம் பிடிக்காது. ஆனால் ரெண்டு முட்டையை காணும்னு தேடணும் தான், அதுதான் அத்தை அந்த ரெண்டு எங்கேயும் போகலை, என்கிட்ட தான் கொண்டு வந்து கொடுத்தா. உங்ககிட்டயா? எப்படி வாய்க்குள்ள வச்சு கொடுத்தாளா அப்படிங்கிறாங்க. அத்தை அத்தை வாய்க்குள்ள அவள் சூடு தாங்குவாளா என்ன, பின்ன எப்படி அவள் அப்படியே ட்ரெஸ்ஸுக்குள்ளே போட்டு கொண்டாந்து கொடுத்தா தெரியுமா அப்படின்னு. காவேரி அப்படிங்கல. ஆமாம்மா அவருக்கு அசைவம் சாப்பிடணும் ஆசையாக இருந்துச்சு, நீ அப்போதைக்கு ஆம்லேட் மட்டும் தான் பொரிச்சிருந்தியா, அதனால தான் பார்த்தேன், டபக்குன்னு வந்தேன், படக்குன்னு எடுத்து என் சுடிதாருக்குள்ள போட்டுட்டு ஓடிட்டேன். அதான் ஓடிட்டியா, எங்கே ஓடுறா, நான் காணுமேனு தேடினேன் பாவி, என்கிட்ட சொல்லவே இல்லை. ஆ சொல்லியிருந்தா மட்டும் நீ அன்னைக்கு ஏற்றுக்கிட்டு இருந்திருப்பியோ அப்படிங்கிறாங்க. ஏண்டி சுட சுட எப்படி கொண்டு போய் கொடுத்த அப்படிங்கிறாங்க. அந்த சூடில் கொடுத்ததுல ஒரு கிக்கு இருந்துச்சு தெரியுமா அத்தை அப்படிங்கிறாங்க. என்ன தம்பி கிக்கு இருந்துச்சு? அதில் ஒரு காரம் மிளகு போட்டிருந்தேன், மஞ்சத்தூள் போட்டிருந்தேன், வெங்காயம் போட்டிருந்தேன், அவ்வளோதான். அதில் கிக்கு எப்படி வந்துச்சு? அத்தை நீங்கள் சமைச்சதில் கிக்கு இல்லை அத்தை, சுட சுட அந்த மாமனுக்காக கொண்டாந்து கொடுத்த அவளோட அன்பு இருக்குது பார்த்தீங்களா, அது ஆயிரம் சந்தோஷத்துக்கு ஈடாகுமா? அது கொண்டாந்து கொடுக்கையில அவ்வளோ நான் வேதனைப்பட்டேன் தெரியுமா. அது எடுக்கையில் அவளோட நெஞ்சே அப்படியே சுட்டு வெந்திருந்துச்சு. ஐயோ எங்கடி காமெடி அத்தை அத்தை அதெல்லாம் இப்போ ஆறிடுச்சு அப்படிங்கிறாங்க. ஏண்டி பாவி நீ கேட்டிருந்தா நான் கிண்ணத்துலேயே கொடுத்துருப்பேல. ஐயோ கிண்ணத்தில் கொடுத்துட்டாலும் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் கவலைப்படாதீங்க அத்தை, நான் மருந்து கொடுத்துட்டேன். மருந்து கொடுத்தீங்களா? எங்கடி போனீங்க, எந்த டாக்டர்கிட்ட போனீங்க, அவள் வீட்டில் தானே இருந்தா, அவள் எங்கேயும் போகலையா அன்னைக்குங்க அப்படிங்கிறாங்க. அப்போ கூட ஜுரம் வந்துச்சேடி அது வாடி அப்படிங்கிறாங்க. ஆமாம் ஏண்டி ஆஸ்பத்திரி கூட போகலையா, என்கிட்ட சொல்லியிருக்கலாம்ல அப்படிங்கிறாங்க. உங்ககிட்ட எப்படிம்மா சொல்கிறது, ஆ உன்னா சொல்லியிருக்கலாமே சொல்லியிருக்கலாமே அப்படின்னு காவேரி டென்ஷன் ஆகிறாங்க. விடுங்க அத்தை, நான் தான் ஒத்தடம் கொடுத்துட்டேன்ல. ஒத்தடமா?
உதட்டு ஒத்தடம் கொடுத்தோம்ல காவேரி சொர்க்கத்துல இருந்தா ஐயோ போங்க மாப்பிள்ளை, வெக்க வெக்கமாக வருது. மாப்பிள்ளைக்கு எப்பவுமே குசும்பு குறும்பு அப்படின்ட்டு போகிறாங்க. நீ எறும்பு நீ கரும்பு அப்படின்னு காவேரி விஜய் சொல்கிறாங்க. அங்கிட்டு போயிடுறாங்களா. போனதுக்கு போகிறோம் வா வா அப்படிங்கிற கோதாவரி அங்கிட்டு போக போகுது. கோதாவரி மேடம் வாங்க, நீங்கள் போனால் என்ன அர்த்தம், வாங்க அத்தை தான் போக சொன்னேன் உங்களை போக சொல்ல அப்படிங்கிறாங்க. ஆ அத்தை அம்மா என்னைய சமைக்கிறதுக்குலாம் சொல்லக்கூடாதுன்னு இருக்காங்க, வேலை பார்க்கக்கூடாதுன்னு இருக்காங்க அப்படிங்கிறாங்க கோதாவரி. ஹலோ மேடம், உங்களை நான் சமைக்க சொன்னேன்னா சும்மா தான் நிற்க சொன்னேன். இப்போ என் பொண்டாட்டி மட்டும் என்ன, அவளும் தானே கர்ப்பமாக இருக்கா, பக்கத்தில் நிற்கிறாள். ஆ அது உங்கள் பொண்டாட்டி நிற்க வேண்டியதை நீங்கள் உரசிக்குவீங்க கட்டிக்குவீங்க. ஆமாம் இப்போ தான் கட்டிக்கிருவேன் தான் இந்த முத்தம் கொடுத்து வந்தேன். ஐயோ போங்க நான் போகிறேன் அப்படின்ட்டு போயிடுறாங்க. அடுத்து பார்க்குறாங்க, என்னங்க ஆளாளுக்கு ஆளுங்களை பூரா விரட்டி விட்டுக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னு காவேரி சொல்ல, ம் என் பொண்டாட்டி கூட நான் மட்டும்தான் இருக்கணும், இந்த இடையில ஈ கொசுலாம் இருக்கக்கூடாது, அதை ஒதுக்கி விட்டுட்டேன் அப்படிங்கிறாங்க. இருந்தாலும் உங்களுக்கு லொல்லுங்க அப்படிங்கிறாங்க. ஏன் உங்கள்கிட்ட கொஞ்சுறது லொல்லா, கொஞ்சாமல் இருக்கட்டுமா, போட்டா போட்டா அப்படின்னு போக போகிறாங்க. ஐயோ மாமா வாங்க மாமா, நான் தெரியாமல் சொல்லிட்டேன் மாமா, என் ஆசை மாமா அப்படின்னு அப்படியே கட்டி இழுத்து பிடிச்சிக்கிறாங்க. ஆஹா இப்படி பிடிச்சிக்கிட்டு இருந்தா என்னடி உலகத்தில் இவர் எந்த இதுவுமே தேவையில்லை, சண்டை சச்சரவே வராது, பொண்டாட்டியோட அணவ அரவணைப்புக்கு மேலே இவர் என்னடி தேவை அப்படின்னு கட்டி பிடிச்சிட்டு இருக்க, காவேரி அந்த சமைச்சவ அப்படின்னு பாட்டி வருதா. ஐயோ பேராண்டி கட்டி பிடிச்சிட்டு இருக்காங்க சமையல் அறையில கூட வந்து அப்படின்ட்டு போகுதா. ஆனால் அதையும் கேட்டுட்டு எங்க பாட்டி பார்த்துட்டு போகிறாங்க. போன போட்டுண்டி அவங்க தாத்தாவும் பாட்டியும் கட்டி பிடிக்காம இருந்திருப்பாங்களா என்ன அப்படின்னு சொல்லிட்டு இருக்கல. இவங்க எல்லாம் வெளியில ஹாலில் உட்காந்துருக்காங்களா. என்ன போனீங்க வந்துட்டீங்க அப்படின்னு மருமக கேட்க, போடி அங்கே ஒரே கூத்து நடக்குது, நம்ம டிவியே போட தேவையில்லை, அது ரெண்டும் இருந்தால் போதும் போல இருக்கே அப்படிங்கிறாங்க. நாங்களும் இந்த சீனை பார்த்துட்டு தான் வந்தோம் அப்படிங்கிறாங்க. ஏண்டி போகையில் சொல்லியிருக்க கூடாதா அப்படிங்கிறாங்க. நான் தான் கூப்பிட்டேன், ஏன் போகிறீங்க வாங்கண்டு. ஏண்டி நான் போகக்கூடாதான்னு போனீங்க, போயிட்டு வாங்கப்பட்டு வாங்கட்டு அங்கே இருந்தோம் அப்படிங்கிறாங்க. ம் ம் பரவாயில்ல, எப்படியோ ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்காங்க, அதுவே போதும் அப்படிங்கிறாங்க. அடுத்து சமைச்சதெல்லாம் எடுத்து வந்து வைக்கிறாங்க, சாப்பிட போகிறாங்க. ம் இது நான் சமைச்சது நல்லா இருக்கா அப்படின்னு விஜய் சொல்ல, இது நான் செஞ்சது அப்படிங்கிறாங்க. அத்தை சமைச்சது நல்லா இருக்கா, ம் அத்தை சமைச்சது தான், அத்தை செஞ்சது தான் சூப்பர் அப்படிங்கிறாங்க. என்னங்க எதுக்கு எடுத்தாலும் அத்தை செஞ்சது தான் சூப்பர், அத்தை செஞ்சது தான் சூப்பருங்கிறீங்க, போங்க அப்படிங்கிறாங்க. ஏய் அப்படின்னு சொல்லிட்டு கையை பிடிச்சிக்கிட்டு அப்படியே தோளோட கட்டி பிடிக்கிறாங்க. அத்தை செஞ்சது தான் சூப்பர் அப்படின்னு சொல்லி கங்கா புரிஞ்சுக்கிறாங்க. ஏய் காவேரி, உன் புருஷன் சொல்கிறது புரியுதா இல்லையா, அத்தை செஞ்சது சூப்பர்னு உன்னை தாண்டி சொல்கிறாரு அப்படின்னு. ஆ மாமா நீங்கள் என்ன சொன்னீங்களா அப்படிங்கிறாங்க. ஆமாம் அப்படிங்கிறாங்க. என்ன விஜய் நீங்கள் இப்படிலாம் சொல்லக்கூடாது, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படிங்கிறாங்க. ஏய் இதென்ன விஜய் குஜய்ன்ட்டுக்கிட்டு அதெல்லாம் பேர் சொல்லக்கூடாது, மாமா சொல்லு அப்படிங்கிறாங்க. சரிம்மா மாமானே சொல்லிட்டு போகிறேன், அது அப்பப்போ விஜய்னு வருதுமா அப்படிங்கிறாங்க. அத்தை என்ன தப்புலாம் சொல்கிறீங்க, ஏன் தம்பி இனிமேல் அப்படியே கூப்பிட சொல்கிறேன். ஆ என் பொண்டாட்டி டே விஜய் டெட்டடே விஜய் அப்படி கூப்பிட்டா தான் எனக்கு சந்தோஷம் அப்படிங்கிறாங்க. ஐயோ மாப்பிள்ளைன்னு மறுபடியும் காலில் விழுக போகிறாங்க. ஐயோ அத்தை விடுங்க அத்தை அப்படின்னு. ஐயோ அத்தை மாப்பிள்ளை நீங்கள் எந்த அளவுக்கு பாசமாக இருக்கீங்களே, இப்போ தான் உனக்கு தெரியுதாடி அப்படின்னு மாமியார் சொல்கிறாங்க. அடுத்து சாப்பிட்டு முடிச்சுறாங்க. அம்மா நாங்கள் எங்கள் வீட்டுக்கே போகிறோம்மா. என்னடி பாட்டி திட்டுவாளே. நான் அந்த வீட்டை சொல்லலம்மா, என் புருஷன் தங்கியிருக்கார்ல அந்த வீட்டுக்கு போகிறேம்மா. ஏன்டி எதுக்குடி இன்னைக்கு ஒரு நாள் இருங்கடி. அம்மா நாங்கள் வரப்போ தானே இருப்போம். நாங்கள் இன்னைக்கு என் புருஷனுக்கு சர்ப்ரைஸ் கொடுக்க போகிறேன். எதுக்குடி? அதெல்லாம் அப்படி தான், ஒரு கூட மல்லிகைப்பூ, ஒரு கூட பிச்சிப்பூ, ஒரு கூட ரோஜாப்பூ, இதெல்லாம் நான் ஆர்டர் பண்ணணும். எதுக்குடி? விடுமா அதெல்லாம் சர்ப்ரைஸ்மா அப்படிங்கிற கங்கா பார்க்குறாங்க. என்னடி ஃபஸ்ட் நைட்டா? ஆமாம், எத்தனை நாள் ஆச்சு தெரியுமா, ஃபோர் மந்த்து போக்கா அப்படின்ட்டு போகிறாங்க. ஆகா என் பொண்டாட்டி நல்ல மூடில் போகிறாளே அப்படிங்கிற கோதாவரி thank you. எதுக்கு thank you சொல்கிறீங்க? இல்லை எதுக்குன்னு தெரியாமல் எல்லாரும் தவிச்சிட்டு இருந்திருப்போம், எதுக்குடா பூ வாங்குறான்னு. அவள் எதுக்குன்னு உண்மையை வாங்கியாச்சுல, அதுக்கு தான். ம் ம் உங்களுக்கு மழை தான் காட்டல அப்படிங்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட், பார்க்கலாம். இது நம்மளோட கற்பனை கதை தான். பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. Thank you friends.